Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா மாங்காடில் ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இது வந்து மொத்தம் மூணு வீடு கட்டிருக்காங்க. கார்னர் ப்ராப்பர்ட்டி, மிடில், அடுத்து இந்த மிடில் ப்ராப்பர்ட்டி வந்து சேல் ஆயிடுச்சு. இதுவும் அந்த கார்னர் ப்ராப்பர்ட்டியும் அவைலபிள் இருக்குது. ரெண்டுமே நம்ம வந்து தனித்தனி வீடியோவாக நம்ம வந்து பார்க்கலாம். இது வந்து நார்த் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி, அதாவது ரோ ஹவுஸ் மாதிரி பண்ணியிருப்பாங்க. வால் ஷேரிங் கிடையாது, தனித்தனி வால் ஒட்டியிருக்கும், ஒட்டி கட்டிருப்பாங்க. ஏன்னா பாருங்கள், பக்கத்தில் அப்பார்ட்மெண்ட் கட்டிருக்காங்க, அது மாதிரி தான் இது வந்து ஒட்டி கட்டிருப்பாங்க. கார் பார்க்கிங் இருக்குது. கார் பார்க்கிங் கொஞ்சம் ஹைட் ஏற்றி தான் பண்ணுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஹைட் ஏற்றி தான் பண்ணியிருக்காங்க. ரோடு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடு, இருபத்தி நாலு அடி, இருபதுலேருந்து இருபத்தி நாலு அடி ரோடு வரும். நார்த் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி. உள்ளே போகலாம். ஒரு காம்பேக்டான ஒரு வீடு தேடிட்டு இருக்கும்போது சூட்டபிளான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஆறுநூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட் வந்து லேண்ட் ஏரியா, ஆறுநூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட்டு லேண்ட் ஏரியா, ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப். புது வீடு. இது கார் பார்க்கிங். நீங்கள் சின்னதாக மாருதி ஷிஃப்ட்டு இந்த மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா அழகாக ஏற்றிக்கலாம். நீங்கள் இங்கே போர் போட்டிருக்காங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் இங்கேருந்து கரெக்டாக ஐநூறு மீட்டர் தான் உங்களுக்கு வந்து mangadu மெயின் ரோடு வந்துடும் உங்களுக்கு. உள்ளே போகலாம். ஃபோல்டபுள் டைப்பு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க என்ட்ரன்ஸில். அதுக்கப்புறம் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டீ கூட்டு டோரு, டீ கூட்டில் டோர் பண்ணியிருக்காங்க. இதில் லென்ஸும் வச்சுருக்காங்க, ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஃபால் சீலிங்லாம் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் லைட்டிங்ஸ் எல்லாமே கபோர்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டாங்க. கிச்சனும் மாடல் கிச்சன், அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. நம்ம ஃபஸ்ட்டு ஹால் பார்த்துடலாம். இப்போ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இங்கே கொஞ்சம் வச்சுருக்காங்க. இது ஹால். அதான் நிறைய பேர் வந்து இந்த ரேஞ்சுக்கு வந்து அப்பார்ட்மெண்ட் வாங்குறவங்க தாராளமாக இந்த இண்டிவிஜுவல் வீட்டை வந்து செலக்ட் பண்ணலாம். இங்கே டிவி கபோர்ட் கொடுத்துருக்காங்க. டிவி கபோர்டு, ஹாலு, அங்கே சின்ன ஷோகேஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங், லைட்டிங்லாம் அவங்களே ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. இங்கே வந்து ஒரு common bathroom, wash basin plus இங்கே வந்து காமன் பாத்ரூம். பாத்ரூம் பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்பேசிஸாக தான் இருக்குது. ஸ்பேசிஸாக தான் இருக்குது உங்களுக்கு. டைல்ஸ் வந்து ஒரு எட்டு அடி வரைக்கும் டைல்ஸ் பண்ணியிருக்காங்க பாத்ரூமில். எல்லாமே பெரிய வேறு தான் போட்டிருக்காங்க. உள்ளே போய் பார்க்கலாம். அந்த ரூம் வந்துட்டு இப்போதைக்கு பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா அதில் வந்து மெட்டீரியல்ஸ் கொஞ்சம் போட்டிருக்காங்க. அதனால் வந்து இந்த ரூம் திறக்க முடியாது. ஒரு ஒரு பெட்ரூமு. கிச்சன் பார்த்துடலாம். மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. இந்த இந்த இடத்துக்கு வந்து என்ன பண்ண முடியுமோ அதை தான் பண்ணியிருக்காங்க. ரெண்டு லேடிஸ் வந்து ஃப்ரீயாக நின்று ஒர்க் பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. சின்ன வீடாக இருந்தாலும் மாடுலர் கிச்சன் வந்து பண்ணியிருக்காங்க.
சிம்னியும் கொடுத்துருக்காங்க. பின்னாடி கொஞ்சமாக கேப் இருக்குது. இது திறந்தீங்க அப்படின்னா பின்னாடி வந்து கொஞ்சமாக கேப் கொடுத்துருக்காங்க. பெயிண்ட் பண்ணுறதுக்கு, வெளியில் போய் வாஷ் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இது மொத்தம் இந்த சின்ன இடத்துலையே வந்து மூணு பெட்ரூமாக பண்ணியிருக்காங்க. மேலே போய் பார்க்கலாம் நம்ம. டியூப்ளெக்ஸ் வீடு. இப்போ நம்ம மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். சின்னதாக ஒரு லிவிங் ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல. ஓடிஎஸ் கொடுத்துருக்காங்க இங்கே. இது வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன்ஸ் கொடுத்து இந்த இடத்தையும் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. மேலே சூரிய வெளிச்சம் வர்றதுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம், அட்டாச்சு பால்கனியோட இருக்குது. மீடியமான ஒரு பெட்ரூம் தான். வார்ட்ரோப் எல்லாம் பண்ணியிருக்காங்க. கபோர்ட்ஸ் ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. இது பாருங்கள், ஸ்லாப்பை அப்படியே கவர் பண்ணி கபோர்டாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு balcony, road side balcony. Pipe லைனுக்கு கேப் கொடுத்துருக்காங்க மோட்டருக்கெலாம், இதை ரிப்பேர் பார்க்குறதுக்காக. Road side balcony. இது ஒரு பெட்ரூம். இதில் பாத்ரூம் நம்ம பார்க்கல, பாத்ரூம் பார்த்துலாம். ரோட் சைட் பால்கனியோட பெட்ரூமு. இது வந்து அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. எயிட் ஃபீட்டுக்கு வந்து டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு வாஷ் பேஷன் உள்ளே கொடுத்துருக்காங்க. இங்கே ட்ரெஸ்ஸிங் கபோர்டு ஒன்று சின்னதாக கொடுத்துருக்காங்க கிளாஸோட ட்ரெஸ்ஸிங்காக. இது வந்து வீட்டுக்கு மாஸ்டர் பெட்ரூம் இப்போ நம்ம பார்க்க போகிறது. இதுலேயும் வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க வித் அட்டாச்சு பாத்ரூம். நல்ல பெரிய பெட்ரூம் இது. வீட்டுக்கு மாஸ்டர் பெட்ரூம் இதுதான். வித் ட்ரெஸ்ஸிங் கபோர்டோட கொடுத்துருக்காங்க. ஒன்றும் இல்லை, அந்த ஸ்லாப்பை அப்படியே கவர் பண்ணி டோர் போட்டாங்க. மேலே ஸ்லாப்புக்கும் டோர் போட்டிருக்காங்க. இங்கே வந்து பாத்ரூம், அட்டாச்சு பாத்ரூம். எல்லாமே வெஸ்டர்ன் டைப் பாத்ரூம் தான். இதுக்கு மேலே வந்து ஓப்பன் டெரஸ், வாட்டர் டேங்க் இருக்குது. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி எயிட் லேக் கோட் பண்ணுறாங்க. எழுபத்தி எட்டு லட்சம். இங்கேயும் கிளா இது ஒரு லைட் கொடுத்துருக்காங்க, நல்லா பண்ணிருக்காங்க. Seventy eight lakh slightly negotiable. Loan போகணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் லோன் போகலாம். சின்னதாக ஒரு வீடு நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை சூஸ் பண்ணலாம். பக்கத்தில் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரில் இருக்குது. மெயின் ரோடும் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்ரு. பக்கத்தில் பஸ் டிப்போ வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. அது வந்துச்சுன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்லேயே உங்களுக்கு வந்து பஸ் டிப்போ வந்துடும். தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. என்னோடய சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு நான் ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். Thank you.